ஹலோ, வணக்கம் நண்பா, welcome to Variety Funtime. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை தான் பேச போகிறோம். என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அதாவது நிறைய இடங்கள்ல நீங்கள் அனுபவப்பட்டிருப்பீங்க, ஆனால் கவனிச்சிருக்க மாட்டீங்க. நிறைய இடங்கள்ல நீங்கள் வந்து காசை விட்டுருப்பீங்க, ஆனால் அதை வந்து கண்டுக்காமல் வந்திருப்பீங்க. அந்த மாதிரிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது என்ன மேட்ரு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் வந்து பெரிய கடைகளில் நீங்கள் சாதனம் வாங்க போகிறீங்கன்னா உங்களுக்கு வந்து அவங்க பில்லு அடித்து கொடுப்பாங்க. பில்லு அடித்து கொடுக்கும்போது இவ்வளோ அமௌண்ட்டு அப்படின்னு எக்ஸாம்பிளுக்கு நான் காணிக்கிறேன். இப்போ நான் வந்து நாகர்கோவில் போத்தீஸ்லேருந்து கொஞ்சம் திங்ஸ் வாங்கியிருக்கேன் பாருங்கள். பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியும், அறுநூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா, அதாவது அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் அறுபத்தி ரெண்டு காசு வந்திருக்குது. ஓகேங்களா? அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா அறுபத்தி ரெண்டு காசு வந்திருக்குது. அவங்க வந்து ரவுண்ட் ஆஃப்னு ஒன்று போட்டு ரவுண்ட் ஆஃப்னு போட்டு முப்பத்தெட்டு காசு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்காங்க. தெரியுதா உங்களுக்கு? முப்பத்தெட்டு காசு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்காங்க. இது வந்து எல்லா பில்லுக்கும் கிடையாது, எல்லா பில்லுக்கும் கிடையாது. இதேமாரி அதாவது ஐம்பது காசுக்கு மேலே வரக்கூடியவங்களுக்கு ரவுண்ட் ஆஃப்னு பண்ணி நமக்கு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுவாங்க. ஐம்பது காசு கீழேன்னா அப்படி விட்டுருவாங்க. இது வந்து எல்லா பெரிய கடைகள்லையும் இருக்குது. இதே இது நீங்கள் சின்ன கடைகளுக்கு போனீங்கன்னா சின்ன கடைகளில் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த சில்லற காசு, அதாவது வந்து ஐம்பது காசுக்கு மேலே போனாலும் சரி, ஐம்பது காசுக்கு கீழே இருந்தாலும் சரி, ஒரு நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா ஐம்பத்தஞ்சு காசு வருதுன்னா நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா தான் எடுப்பாங்க. அந்த ஐம்பத்தஞ்சு காசை எடுக்க மாட்டாங்க. அது சின்ன கடைகளில். நான் பெரிய கடைகளில் இது வந்து ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. இது வந்து போத்தீஸில் இது பண்ணது. அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா நாகர்கோவிலில் இன்னொரு கடை கணேஷ் சூப்பர் மார்க்கெட்டுன்னு ஒன்று இருக்குது. அங்கேயும் அதேமாரி நான் ஒரு அனுபவப்பட்டிருக்கிறேன். பாருங்கள், ஆயிரத்தி இரநூற்றி முப்பத்தி நாலு ரூபா அறுபத்தெட்டு காசு வந்திருக்குது. அதில் ஒரு முப்பத்தி ரெண்டு காசு அவங்க எக்ஸ்ட்ரா போட்டு ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா அவங்க வந்து கலெக்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து அதாவது பெரிய கடைகளுக்கு போனால் இதேமாரி ரவுண்ட் ஆஃப்னு பண்ணி அவங்க எடுத்துருவாங்க. இது வந்து அவங்களுக்கு என்ன இவ்வளோ டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க, இந்த சில்லற சின்ன காசுகளாக வந்து அவங்க வந்து விடலாம், விட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் அவங்க விட மாட்டாங்க. ஏன்னா அதை ரவுண்ட் ஆஃப்னு போட்டு அதில் எவ்வளோ வருதோ அதை ஆட் பண்ணி நம்மள்ட்ட இருந்து காசை வாங்கிடுவாங்க. ஓகேங்களா? இந்த இது வந்து நீங்கள் யாருமே நீங்கள் கவனிச்சிருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக பாருங்கள். இதே நான் வந்து இது ஒரு ஒரு பில்லை மட்டும் நான் எடுத்து வச்சு இது பண்ணலை. இதேமாரி நான் நிறைய பில் வச்சுருக்கிறேன், ஏகப்பட்ட பில்லு வச்சுருக்கிறேன் நிறைய. அதாவது இது இதை நான் கவனிச்சதுலேருந்து யா எப்படின்னாலும் உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும். அதாவது மக்கள்கிட்ட யாருமே நீங்கள் கவனிச்சிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். கவனிச்சிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் பார்த்துருக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு க கமெண்ட் பண்ணுங்கள். கவனிக்காதவங்க கண்டிப்பாக இனி வாங்கும்போது கவனிங்க. அதாவது இது இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நானூற்றி இருபத்தோரு ரூ நானூ நானூற்றி இருபது ரூபா எண்பத்தஞ்சு காசு வந்திருக்குது. அதில் ரவுண்ட் ஆஃப்னு போட்டு நான் பதினஞ்சு காசு எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. போட்டு நானூற்றி இருபத்தோரு ரூபா எடுத்திருக்காங்க என்கிட்ட இருந்து. பாருங்கள், நானூற்றி இருபத்தோரு ரூபா எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து எக்ஸ்ட்ரா நான் கொடுத்தது. அதேமாரி பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்க வே அதாவது அதை ரெடியூஸ் பண்ணதும் இருக்குது, ரவுண்ட் ஆஃப்னு போட்டு ரெடியூஸ் பண்ணதும் இருக்குது. இந்த இதை பாருங்கள், இதை வந்து ரெடியூஸ் பண்ணது. இதுவும் வந்து இது நீங்கள் பார்த்துரு, அதாவது ஒரு சிலர் பார்த்துருப்பாங்க, மேக்சிமம் பேர் வந்து இந்த அமௌண்ட்டு கூடுதலாக வாங்குறத பார்த்துருக்கவே மாட்டாங்க. பாருங்க, இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இருநூற்றி எழுபத்தாறு ரூபா எட்டு காசு, இருநூற்றி எழுபத்தாறு ரூபா எட்டு காசு. இதில் வந்து ரவுண்ட் ஆஃப் பண்ணி அந்த எட்டு காசை ரெடியூஸ் பண்ணி இருநூற்றி எழுபத்தாறு ரூபா என்கிட்ட வாங்கியிருக்காங்க, எட்டு காசு விட்டுருக்காங்க. அதேமாரி இதுவும் அதேமாரி தான் ஒரு இரு இருபத்தோரு காசை ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. எல்லா பில்லும் அப்படி கிடையாது. அதாவது ஐம்பது காசுக்கு மேலே வரக்கூடியதை அவங்க வந்து ரவுண்ட் ஆஃப்னு போட்டு அந்த எக்ஸ்ட்ரா வரக்கூடிய காசை போட்டு நம்மள்ட்ட இருந்து வாங்குவாங்க. அது ஐம்பது காசு கீழே வந்துச்சுன்னா அதை வந்து அவங்க வந்து ரெடியூஸ் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? இது வந்து எல்லாருமே பார்த்துருக்க இதை அதை கவனிச்சிருக்க மாட்டாங்க. அதனால தான் இந்த வீடியோ நான் பதிவு பண்ணுறேன். எல்லாரும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், எல்லாரும் தெரிஞ்சுக்கிடட்டும். அதாவது இது வந்து சின்ன கடைகளில் கிடையாது, எல்லாமே பெரிய கடைகளில். கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ரீச் ஆகட்டும். இதை வந்து பெரிய கடைகள் அவங்க நினச்சாங்கன்னா இதை வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்கலாம். அதாவது இவ்வளோ சில்லற காசு வரதை வேண்டான்னு விட்டு அவங்களுக்கு கொடு, ஏன்னா எவ்வளோ டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க, எவ்வளோ ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க. அதில் இது வந்து ஒரு சின்ன ஒரு மேட்ரு தான், இதில் வந்து சின்ன மேட்ரு தான். இதை வந்து அவங்க வந்து ரொம்ப இது பண்ணி இது பார்க்குறாங்க. இதை வந்து அவங்களுக்கு விடலாம். இது வந்து அவங்களுக்கும் போய் கிடைக்கட்டும், இந்த மெசேஜ் வந்து அவங்களுக்கும் கிடைக்கட்டும். ஷேர் பண்ணுங்கள். கஸ்டமர், அதாவது வாங்கக்கூடியவங்க உங்களுக்கும் இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மற்றவங்களுக்கும் தெரியபடி தெரியும்படி ஷேர் பண்ணுங்கள். ஓகே, thank you for வாட்சிங். பாய்.